கல்யாண மாலை பாட்டை பயன்படுத்த அனுமதி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி ராஜா சார்னு இளையராஜாவுக்கு BRO CODE பட இயக்குனர் கார்த்திக் யோகி நன்றி சொல்லியிருக்கிறார். ரவி மோகன், எஸ் ஜே சூர்யா, அர்ஜுன் அசோகன் நடிக்கும் BRO CODE படத்தோட அறிமுக ப்ரோமோ புதன்கிழமை ரிலீஸ் ஆகி செம்ம வரவேற்பு. அதுல ஹைலைட்டே இளையராஜாவோட கல்யாண மாலை பாட்டு தான். தன்னோட பாட்டை அனுமதி இல்லாம பயன்படுத்தினா காப்புரிமை கேட்டு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பிட்டு வரும் நேரத்துல BRO CODE பட இயக்குனர் கார்த்திக் யோகி இளையராஜாவை நேர்ல சந்திச்சு கல்யாண மாலை பாட்டுக்காக நன்றி சொல்லியிருக்காரு. அகாண்டா டூ படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போயிடுச்சு. பாலகிருஷ்ணா நடிப்புல உருவாகிட்டு வர்ற அகாண்டா டூ படத்தோட டீசர் சமீபத்துல ரிலீஸ் ஆகி ஆல் இண்டியா அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அதுலயும் கடைசியா பாலகிருஷ்ணா வர்ற சீன் செம்ம ரீச். இப்படி இருக்க படம் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா படத்துல விஎஃப்எக்ஸ் காட்சி வேலைகள் இன்னும் முடியாததால ரிலீஸ் தள்ளி வைப்பதா படக்குழு அறிவிச்சிருக்கு. ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி விஸ்வல் ட்ரீட்டா கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்க படக்குழு அகாண்டா டூ படம் வெறும் படம் அல்ல, அது ஒரு திரை திருவிழாவா இருக்கும்னு மெசேஜ் தட்டிவிட்டிருக்கு.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.